பிதாவின் நாமத்தில் வந்தவர் யோவான் 5ஆம் அதிகாரம் 43வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு Christ இப்படியாய் சொல்லுகிறார். ஒரு மனிதனாக நின்று கொண்டு யோவான் 5:43, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தையை பேசுகிறார். இந்த வார்த்தையினுடைய கருத்து என்ன? பிதாவின் நாமத்தினாலே வந்திருக்கிறேன் என்பதனுடைய அர்த்தம், பிதா என்பவர் மனிதனாக நமக்கு வெளிப்பட்டார் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்குது. வேறொரு கருத்து அதற்கு கிடையாது. பிதா என்கிறவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு இன்னொருவர் வந்தார் என்று சொல்லி புரிந்து கொள்வது வேதத்திற்கு சம்பந்தம் இல்லாத, அது உலக ஞானத்துல ஒரு மனுஷன் பார்க்கிற பிரகாரமாக பார்க்கிற காரியமாய் இருக்கிறது. ஆனால் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தோம் என்று சொன்னால் பிதாவானவர் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டு நின்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது அதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது.